சின்ன இலந்தைகுளம் கிராமத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே சின்ன இலந்தைகுளம் கிராமத்தில் திமுக இளைஞரணி சார்பில் திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருமாகிய உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு சின்ன இலந்தைகுளம் திமுக இளைஞர் அணி முருகேசன் என்ற கார்த்திக் தலைமையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள், மூத்த கழக முன்னோடிகளுக்கு புத்தாடைகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இதில் நிர்வாகிகள் ராம்குமார், வசந்த், அஜித்குமார், அசோக் உள்ளிட்ட இளைஞரணியினர் கலந்து கொண்டனர்.
கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.